நம்மோடு இப்பொழுது காங்கிரஸ் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி ஐயா அவர்கள் இணைகிறார். சார் வாங்க. இப்போ நம்ம இந்த டிபேட் பற்றி பேசும்போது நான் நம்முடைய நவநீத் சார் அவர்கள்ட்ட கேட்டேன். அவங்க இன்னும் சில விஷயத்தை பேசுனாங்க, நம்ம ஐஏஎஸ் அவர்களும் சொன்னாங்க. இப்போ இது இது வரைக்கும் எந்த விதமான டிராஃப்டோ எப்படி வைக்க போகிறது என்ற ஃபார்மேட் எதுவும் நம்மள்கிட்ட இல்லை. We have any evidence, அத்தன்டிசிட்டியாக எதுவும் இல்லை. இப்போ அப்படி இருக்கும்போது ஜனநாயக படுகொலைன்னு எதிர்கட்சி சொல்கிறதும் ஜனநாயக தாக்குதல் என்பதும் சர்வாதிகாரம் யதாச்சாகாரம் என்ற கடும் போக்கு வார்த்தைகளுக்கெல்லாம் என்ன ஒரு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு?
நீங்கள் தான் வார்த்தையை கொஞ்சம் எல்லை மீறி போடுறீங்க.
நான் போகலை, மம்தா மம்தா போனதை நான் சொன்னேன்.
இல்லை மம்தா அதாங்க அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் முன்னால் துவக்கத்தில் ஏன்னு சொன்ன மம்தா சொன்னதை நான் சொல்ல, துவக்கத்தில் நீங்கள் சொல்கிற போதே வழக்கம் போல எதிர்கட்சிகள் இருக்கிறது நீங்கள் அதை சொல்கிறேன்.
சரி சரி, ஓ அப்படி சொல்றீங்க, அதில் கவனமாக பார்த்துருக்கீங்க.
ஆ, நான் பார்க்குறேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சரி சரி சரி
நீங்கள் இதில் மேலோட்டமாக பார்க்கிற போது இது பொழுதுபோக்காக பல பேர் நினைக்கிறாங்க.
சரி,
இன்றைக்கு நாம் வாழ்கிற உலகத்தில் உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்பது இந்தியா.
Very good.
நூற்றி நாற்பது கோடி மக்கள் இந்த நாட்டில் வாழ்கிறாங்க.
ஆமாம்
நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு வரை ஒன்றாக நடந்துச்சு என்பது உண்மை.
ஆமாம்
அன்றைக்கு இந்தியாவுடைய ஜனத்தொகை முப்பது கோடி தான், அதான் பாகிஸ்தான் சேர்த்தே.
ஆமாம், சரி,
இன்றைக்கு நூற்றி நாற்பது கோடி.
Very good.
ஒன்று புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டால், நடைமுறை சாத்தியமே இல்லாத ஒன்று.
சரி,
ஒரு தேர்தல்னு சொன்னால் அந்த தேர்தலுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு வேணும்.
டெஃபினட். முதல்
போலீஸ் போலீஸ் மட்டும் இல்லாமல் பதட்டமான இடத்துக்கெல்லாம் ராணுவம் கூட வரவழைக்க வேண்டிய இடம் இருக்கும்.
நிறைய பேராமிலிட்ரி ஃபோர்ஸ்லாம் நிறைய பேர்
பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் அது தான் ராணுவம் அழைக்கிறது கூட சில நேரம் இருக்குது.
எல்லை பாதுகாப்பு படை
ஒரே நேரத்தில் இந்த தேர்தல் வந்தால் அதுக்கெல்லாம் வசதி நம்மகிட்ட இல்லை. ஒன்று.
இல்லை ஒன்று.
ரெண்டா, நான் என்ன கேட்குறேன், ஒரே நேரத்தில் தேர்தல் வரணும், ரைட். பார்லிமெண்ட் இருக்கு, அசம்பிளி இருக்கு, ஜில்லா போர்டு இருக்கு, யூனியன் இருக்கு, பஞ்சாயத்து போர்டு இருக்கு, பஞ்சாயத்து போர்டு கவுன்சில் இருக்கு, அதை தாண்டி சொசைட்டி எலெக்ஷன் இருக்கு.
சரி சரி
எல்லாமே தேர்தல் தானே. அப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வர போறீங்களா? அது எப்படி நடைமுறை சாத்தியம்?
சரி சரி சரி,
வழி இல்லை. இந்தியா முழுக்க சாதாரண எங்க சென்னையில் இருக்கிற போது இங்கே இருக்கிறதுக்கும் ஊட்டி கொடைக்கானல் போகும்போது மாறும்ல. மலை பிரதேசங்கள் இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் எப்படி தேர்தல் நடத்த போறீங்க? ஒரு சின்ன யூனியன் டெரிட்டோரி தான் காஷ்மீர். அந்த காஷ்மீர்லேயே நாலு கட்ட தேர்தல் ஏன் வருது? முடியாது, நடைமுறை சாத்தியமே இல்லை. அடுத்து ஒரு அழகான வார்த்தை, அந்த அதைத்தான் நீங்க வந்து உன்னிப்பாக கவனிக்கணும்.
சொல்லுங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, பண விரயம்ங்கிறாங்க.
ஆமாம்,
இது நீங்க பார்க்கிற பார்வை. எனக்கு என்ன வருதுன்னா, தேர்தலே நடக்கவே இல்லை, நடக்காம இருந்தாக்க பணம் சுத்தமா விரயம் இருக்காதுல்ல, அதை நோக்கி போகுதோ,
அப்படி இல்லை, இதை இப்போ பேசுறதுக்கு தான் இந்த களம்.
அதுதான் சொல்றேங்க.
ஏன்னா நீங்கள் என்னென்னா நினைக்கலாம், அதை பேசலாம்.
நினைக்கிறதெல்லாம் இல்லை, நீங்க நினைக்காத நாங்க பேசுறதுக்கு.
ஆ, ஓ கதைக்கு வாங்க, பாயிண்ட்டுக்கு.
என்னன்னா அறுபது கோடி ரூபாய் செலவாகுது, பண செலவு வீணாக கூடாதுன்றாங்கல்ல. அப்ப எனக்கு என்ன அச்சம் வருதுன்னா, தேர்தலே நடக்காம இருந்தா பணம் செலவே ஆகாது.
அதே
தேர்தலே நடக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அது என்ன? அதிகார குவியலை நோக்கி, சர்வாதிகாரத்தை நோக்கி போவதுதான். அதைத்தான் மம்தா பானர்ஜி சொல்றாங்க. அவர் கண்டேன் சீதைன்னு சொல்லிட்டாரு. நான் இப்ப கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். இவர்கள் விரயத்தை பற்றி இன்றைக்கு மத்திய அரசு எப்படி பேச முடியும்? இந்த நாட்டில் அறுபத்தி நாற்பத்தி ஏழு இருந்து இன்று வரை பிரதம மந்திரிகள் பல பேர் இருக்காங்க. அவங்க போறதுக்காக உங்க வரி பணத்திலையும் என் வரி பணத்திலையும் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு பிளேன் தனியா வாங்கி பறந்தாங்களா? ஒவ்வொருத்தரையும் யோசிச்சு பாருங்க.
காலம் மாறுகிறது இல்லையா? அந்த காலத்தில் நேரு இருக்கும்போதும்
ஏங்க நீங்க தான் சொல்றீங்க பணம் விரயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி.
அப்படி சொல்றீங்க.
நீங்க சொல்றதுதான் நான் சொல்றேன், இல்லைன்னா நான் சொல்ல போறது இல்லை.
நீங்க என்ன மோடி ஐயா அவர்கள், அதாவது பிஜேபி
அதை இப்ப உங்களையும் சேர்த்து மோடின்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை ஓ இல்லை, அதுதான் நீங்கன்னா மக்கள் பார்த்து, நீங்கன்னா நான் என்ன கட்டக்கூடாது, மத்திய அரசு பார்த்து நீங்கள் கேட்குறீங்க, பணம் வரையன்னு சொல்றீங்களே, பிரைம் மினிஸ்டருக்கு எட்டாயிரம் கோடி எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்குறீங்க.
நீங்க சொன்னீங்க பாருங்க, மத்திய அரசு வந்து வந்து அதுதான் நம்ம வரி பணம் தானே, அது உலகத்துக்கு தெரிஞ்சது.
நான் அதை தான் சொல்கிறேன், அது அதுதான் நம்முடைய பணத்தை தானே வேணும்.
ஒவ்வொரு ரூபாயும் ஒன்றும் இல்லைங்க. இப்ப நடந்துச்சு தென்பெண்ணை ஆற்றுல வெள்ளம் வந்துச்சு இல்ல, சாத்தனூர் அணையில ஃபுல்லா நிறைஞ்சு போச்சு தண்ணி. அதுக்கப்புறம் திறந்து விட்டாங்க. வரும்போது தண்ணி வந்தோடனே பதினாறு கோடி ரூபாய்க்கு கட்டின ஒரு பாலம் மூணு மாசத்துக்கு முன்னால் திறந்து அந்த மழை தண்ணியோட போயிடுச்சு, தனியா போயிடுச்சு.
தனியோட தனியாக போயிடுச்சு.
நாலு கோடி ரூபாயில் கட்டப்பட்டதுதான் சாத்தனூர் அணை. அந்த திட்டமிடப்பட்ட நாலு கோடியிலேயே கொஞ்சம் பணம் மிச்சம் இருந்துச்சு. அந்த பணத்துல தான் ஒரு பார்க் கட்டினாங்க. அது அறுபத்தைந்து ஆண்டுகளை கடந்தும் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா நிக்குது, அந்த தண்ணியை தாங்குது. ஆனா பதினாறு கோடி ரூபாய் கட்டினதுல அந்த தண்ணி வரத்த போயிடுச்சு. நாம் பணம் விரயமா இல்லையா என்பதை ஒரு அரசாங்கம் அந்த பணத்தை எப்படி செலவு செய்கிறது என்பதை வச்சு தான் பார்க்கணுங்கிறது தான் நான் சொன்னேன். பிரதமர் தான் அதற்கு முன்னுதாரணமாக இருக்கணும். அப்படி பார்த்தாக்க தன் ஒருவன் பயணம் செய்வதற்காக எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் தனி விமானம் வாங்கியிருப்பாரா?
நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ,
இன்றைக்கி மோடி இருப்பார், மோடி நாளைக்கு போயிடலாம், அப்புறம் வேறு பிரைம் மினிஸ்டர் வரலாம், இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹைப்பர்சோனிக் பேலிஸ்டிக், அதே போல் சூப்பர்சோனிக் பேலிஸ்டிக், இப்படியெல்லாம் பலவிதமான கண்டுபிடிப்புல நான் அந்த காசா போரில் ஒரு பெரிய அளவில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம், நம்மை சுற்றி வைரிகள் இருக்கிறார்கள். ஒரு உதாரணமாக his Hizbul Mujahideen, டெரரிசம்லாம் இருக்குது. ஒரு தேச தலைவருக்கு, அது மோடியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, ஒரு பாதுகாப்பு கருதி ஒரு சரியான அளவில் இருக்கணும், இது ஒரு நீண்டகால திட்டம் என்று ஒரு நடவடிக்கை எடுத்து எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு ஃப்ளைட்டை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கொண்டா என்ன தப்பு?
நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்க, அது வேற.
இல்லை, நான் கேட்கறதுக்கு தப்பு.
நான்லாம் அப்படி இருக்க மாட்டேன்.
நீங்கள் அதையா மோடி மட்டும்னு பார்க்குறீங்க?
ஒரு அதை தாங்க நான் நான் சொல்லி முடிச்சிடறேன், அப்பதானே உங்களுக்கு புரியும். நீங்க என்ன பேச விட மாட்டீங்களே.
சரி, நான் பே
ஒரு மக்கள் தலைவன் தன் உயிரை பற்றி அச்சப்பட்டு நிற்க மாட்டான்.
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். மக்கள் தலைவன் அப்படித்தான் இருக்க முடியும். மக்களோடு மக்களா. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், கல்லு தடிக்கிட்டு சிவமோது கீழே விழுந்து செத்தவன் இருக்கிறான். இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் விமானத்துல பறக்கிற போது விமானத்துல அங்கிருந்து கிளாஷ் ஆகி கீழே விழுகுது விமானம். முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்காரெல்லாம் செத்து போறான்.
அவர்
இவர் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு வயசுக்காரரு மேல இருந்து தொங்கி கீழே குதிச்சு பக்கத்துல கிராமத்துக்கு போய் கூட்டு வந்து மற்றவங்க எல்லாம் காப்பாத்துறாரு. அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறது ஆனந்த மார்க்கீழ அவர் இருக்கிற வீட்டுக்கு குண்டு குண்டு வைக்கிறாங்க, வீடே செதறுது. ஆனா உயிரோட வர்றாரு. அந்த நேரத்தில் கழிவறையில் இருந்தாரு. பிறப்புக்கு நீங்களும் நானும் காரணம் இல்லை, இறப்பு நம்முடைய கையில் இல்லை. இந்த உண்மை எல்லாருக்கும் புரியணும். அதனால சாவு நினைச்ச உடனே சுட்டதுனால செத்து போயிட்டாங்கிறது இல்ல, சுட்டு பொழைச்சவனும் இருக்கிறான். உட்கார்ந்து இருந்தவன் அப்படியே உட்கார்ந்து இப்பதான் பேசியிருந்தாருங்க போயிட்டாருன்னு சொல்றான்.
பல பேர் அப்படிதான்.
தன்மை தன்னுடைய உயிர் மீது அச்சத்தோடும் பயத்தோடும் இருக்கிறவன் மக்களுக்கு சேவை செய்ய முடியாது. அதற்காக இந்த காரணத்தை சொல்வதை நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஸோ அப்போ வந்து பாஜகவினுடைய தலைமை அறுபதாயிரம் கோடி என்று சொல்லக்கூடிய பண விரயம் என்ற காரணம் ஏற்புடையதா அல்ல.
வேற பணம் எதுக்கு விரயமான நாளைக்கு உங்களுக்கு பொண்ணு கல்யாணங்க, கல்யாணத்துக்கு சேலை வாங்குறது, ஜாக்கெட் வாங்குறது, அல்லது நகை வாங்குறது, இதை ஊதாரி செலவு நினைப்பீங்களா? செய்ய வேண்டியது செய்யறோம். உங்க பையன் உங்க பொண்ணுக்கு படிக்கிறதுக்கு போறீங்க, உங்க சக்தியை மீறி பணம் கட்ட வேண்டியிருக்கு, கட்டித்தானே தீர்றோம். அதை போல தேர்தல் என்பது ஜனநாயகத்தை உயிர்ப்போடு வைத்திருக்கக்கூடிய ஒரு காரணம்.
ஓ சரி
அதற்காக செலவு போய் வீண் விரயம் என்று சொன்னால் நான் அச்சப்படுகிறேன். வீண் விரயம் என்று சொல்வது தேர்தலே நடத்தாமல் நிறுத்துவதற்காக. அதுதான் எதேச்சாதிகாரத்தை சர்வாதிகாரத்தை நோக்கி போகிறதோ என்று என்னுடைய சந்தேகத்தை அச்சத்தை உங்களிடத்தை தெளிவாக சொல்லிட்டேன்.
தெரியும். திருச்சி சார், வேலுச்சாமி சார் சொல்லுங்கள்.
அதாவது நான் முன்னால சொன்ன மாதிரி அதாவது மாநில அரசுகளை கலைக்கிற போதும் சட்டத்திற்கு உட்பட்டு தான் கலைக்கப்பட்டது.
ஆமாம்,
ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் அது இப்போ இல்லை.
சட்டம் இருக்கு. ஆ இல்லை அப்போ
அது என்னன்னா அந்த பிரச்சனை உச்சகட்டம் வருகிற போதுதான் சட்டம் என்பது கல்வெட்டு சாசனம் இல்லை, நடைமுறையில் தவறு வருகிற போது நம்ம திருத்திக்கிறோம்.
ஆமாம், அதை நான் சொல்லிட்டேன்.
அது எஸ் ஆர் பொம்மை வழக்கு வருகிற போதுதான் அதற்கு பின்னால் அப்படி கலைப்பதென்றால் பாராளுமன்றத்தில் அப்ரூவல் வாங்கணும்னு கொண்டு வந்தோம். ஆனா இவங்க என்ன ஒண்ணு புரிஞ்சுக்கிறாங்க, ஒரே ஒரு மாநிலத்தை மட்டும் கலைச்ச காங்கிரஸுக்கு மேல இவ்வளவு கோவப்படுறாங்களே, ஒரே நாள் பனிரெண்டு மாநில ஆட்சிகளை கலைத்தது எப்போன்னு அவங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும், வரலாற்று ஆய்வாளராச்சே, சொல்லுங்க.
இல்லைங்க. அவர்களும் உள்ளிட்ட அந்த ஜனதா ஆட்சி நடந்துச்சு இல்ல, அப்பதான் நடந்துச்சு.
சொல்லி ஆமாம், அதாவது
அதனால ஒரு மாநிலத்தை கலைச்சதுக்கு இவ்வளவு குமுறாரே, பனிரெண்டு மாநிலத்தை கலைச்சவர்கள் சொல்லலாமா அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க என்ன எங்க தப்பு பண்றாங்கன்னு கேட்டா, ஒரே நாடு ஒரே மொழி ஒரு தேசம்ன்றாங்களே. நான் துவக்கத்தில் தான் சொன்னேன், இந்தியா என்பது மற்ற நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது.
கண்டிப்பாக
உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, நூத்தி நாற்பது கோடி மக்களை உள்ளடக்கிய நாடு, ஒரே மொழி பேசுகிற நாடுகள் தான் ஐரோப்பிய நாடுகள், சரிங்களா?
சூப்பர். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆங்கிலம் மட்டும் பேசுறாங்க. அது எல்லாம் ஒன்னா இருக்காங்களா? இல்ல, சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரே மதம் தான் இஸ்லாம் மதம், ஒரே மதம் தான் புத்த மதம்.
ஆமாம்.
அந்த புத்த மதத்தில் இருக்கிற நாடுகள்லாம் ஒன்னா இருக்கா? அல்லது இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒன்னா இருக்கா? எல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க. விரிக்கா என்னை விட நீங்க அதிகமா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க.
சிரியாவில் இன்னைக்கு ஐநூறு குரூப் ஆட்சி பண்ணுது.
அதைத்தான் நான் சொல்றேன்.
நம்ம நாட்டில் அப்படியே இருக்கா? ஆ ஆமாம்.
ஆக அது முடியாது. இதுதான் இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்தியா என்கின்ற ஒரு அற்புத நாடை பார்த்து உலகமே வியந்து பாராட்டுவது என்பது இந்தியா என்ற ஒரு நாட்டில் மட்டும்தான் பல்வேறு மொழி, பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு மதம், பல்வேறு ஜாதி, இப்படி எல்லாமே இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமையாக இதை கடந்து இந்த நாடு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இருப்பதை உலகமே வியந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால ஒரே மொழி, ஒரே ஜாதி, இதெல்லாம் இந்த ஒண்ணு ஒண்ணுங்கிறது அது நடைமுறை சாத்தியம் இல்லை என்பதுதான் நான் சொல்ல வர்றேன். அது முடியாது. தேர்தல் நடப்பது என்பது நான் முன்னாலே சொன்னேன், முப்பது கோடி மக்களை வைத்துக் கொண்டு அதிலும் பாகிஸ்தானை சேர்த்து இருந்த அந்த நாட்டு நேரத்தில் தேர்தல் நடத்துவது என்பது வேறு. இன்றைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற நாட்டில் தேர்தல் நடப்பது என்பது வேறு. தேர்தல் நடப்பது என்பது மேலோட்டமாக பார்க்கிற போது தியரி வேணா ஒரு மாதிரி இருக்கலாம், அனுபவ ரீதியாக நடைமுறை ரீதியாக பார்க்கிற போது அதற்கான பாதுகாப்பு அந்த ஏற்பாடுகள்லாம் ஒரே நேரத்தில் நடக்கிற போது நடக்காதுன்னு. இன்னொன்னு நான் சொன்னேன், தேர்தல் எம்பி தேர்தல் எம்எல்ஏ தேர்தல் மட்டும் இல்லை, தேர்தல் செலவு மட்டும்தான்னா ஜில்லா போர்டுக்கும் தேர்தல் இருக்கு, யூனியன் ஆபீஸுக்கும் தேர்தல் இருக்கு, பஞ்சாயத்து போர்டுக்கு தலைவர் இருக்கு, ஏ சொசைட்டிக்கும் தேர்தல் இருக்கு.
ஆமா.
இதெல்லாம் வருகிற போது இந்த தேர்தலுக்கு சேர்த்து வைக்க போறீங்களா? அது தனியா வச்சா அப்ப செலவாகுமா இல்ல ஆகாதா? அது ஒரு கேள்வி இருக்கு. இதை தாண்டி இன்னொன்னு ஒரு எளிமையான கேட்கிறேன், இதெல்லாம் சொல்றீங்கல்ல, அருணாச்சல பிரதேசல ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத பிஜேபி ஆட்சி எப்படி பிடிச்சது? எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி ஆட்சி பிடிச்சது. நீங்கள் இதை சொல்றீங்களே, இப்ப பக்கத்துல மகாராஷ்டிராவில் அங்க எப்படி உங்க முன்னால ஆட்சிக்கு வந்தீங்க? இப்ப இப்ப சொல்லல, இதுக்கு முன்னால மற்ற கட்சிகளை உடைத்து உடைத்து அதெல்லாம் சேர்த்தான ஆட்சிக்கு வந்தீங்க. அதனால ஜனநாயகத்தின் பாசம் இருப்பதை போல காட்டுகின்ற இதை சொல்லி ஏமாற்ற முடியாது. இவர்கள் ஹிட்லருடைய பாணியை கொள்கையை பின்பற்றாங்க. பல்வேறு பிரச்சனைகள் நாட்டில் இருக்கு. இந்த நாட்டில் பிரச்சனையே இல்லாத மனிதர்களே இல்லை என்ற அளவுக்கு அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கிற நேரத்தில் மக்களை பதட்டத்திலேயே வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர்கள் சிந்தித்து ஆட்சிக்கு எதிராக போராடுவார்கள் என்பதால் பதட்டத்தை வைத்திருக்கணும் ஹிட்லர் சொன்னான். அவருடைய குருநாதருடைய வழியில் மக்களை பதற்றத்தில் வைத்திருப்பதற்காக இதை சொல்லியிருக்கிறார்களுடைய, இதை தாண்டி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதில் மக்கள் நலன் அதில் இல்லை. ஜனநாயகத்தை பாதுகாக்க இந்த தேர்தல் அவசியம்தான். ஒரு ஒரு தேர்தல் வருதுங்க, ஒரு மாநிலத்தில் வருது, சிரமில்லாத ஒரு சூழ்நிலை வருது, அந்த ஆட்சி கவிழ்து. அப்ப அடுத்த தேர்தல் நாலு வருஷம் கழிச்சு வர்றவர்களும் அங்கே ஆட்சி இருக்கணுமா வேண்டாமா? அந்த ஆட்சியை எப்படி உருவாக்க போறீங்க? ஒரு தேர்தல் ஒருத்தர் செத்து போயிட்டாருன்னா அடுத்த தேர்தல் வர்றவர்கள் இடைத்தேர்தல் இல்லையா? இதெல்லாம் அதுல நிறைய இருக்கு. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நடைமுறை சாத்தியம் இல்லை என்பது எனக்கு மட்டுமில்லை, இதை பேசுகிற இதை கொண்டு வருகிறவர்களுக்கு தெரியும்.
அப்ப ஏன் அவங்க இதை பேசுறாங்க?
அதைத்தான் நான் சொல்றேன், அதான் சொல்றேன். இன்னைக்கு நாட்டுல பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும் நண்பர் சொன்னாரு. ஏற்கனவே விவாதிக்கிறதுக்கு கேட்டுதானே முடியல என்றுதானே பாராளுமன்றமே முடங்கி கிடக்கு.
என்ன
ஏற்கனவே எதுக்குமே விவாதிக்க விடுறது இல்லையே.
இப்போ நீங்க சொல்றது இன்டர்நேஷனல் பிரைபு, அதானி விவகாரத்தை சொல்கிறீர்கள், சம்பல் விவகாரத்தை சொல்ல போகிறீர்கள்.
அது மட்டுமில்ல, பல பிரச்சனைங்க, பல பிரச்சனைகள், ஒன்று ரெண்டு இல்ல. எதையுமே எதிர்கட்சிகள் தாங்க எப்பவும் பாராளுமன்றத்தை முடக்கும். ஆளுங்கட்சியே பாராளுமன்றத்தை முடக்குமா? ஸ்பீக்கரே, துணை ஜனாதிபதி அவரே எழுந்து ஆரம்பத்திலே கலைச்சிட்டு போறாரு.
தன்கர், ஜெகதீப் தன்கர்
இதெல்லாம் இதெல்லாம் இந்த விபரீதமான விஷயம் எல்லாம் இப்படிதான் நடக்கு.
சார், துணை ஜனாதிபதி.
அதை சரி செய்து நீங்க என்னென்ன குறைந்தபட்சம் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒரு இதை கருத்துருவாக்கத்தை உருவாக்க குறைந்தபட்சம் பாராளுமன்றத்தில் இருக்க கட்சி தலைவர்களை வைத்துக் கொண்டாது அழைத்து ஒரு கூட்டம் போட்டு பேசுவதானே கடந்த காலம் வரல, இது ஒரு நடந்த நடைமுறை இருக்கு. யா எதிர்கட்சிக்காரன் ஏன் பேசுறது இல்ல? எதிர்கட்சி என்பது என்னன்றதை முதல்ல புரிந்து கொள்ளணும். பாராளுமன்றமோ சட்டமன்றமோ அது எதிர்கட்சிகளுக்கான இடம். எதிர்கட்சிகள் தான் அதிகமா பேசணும் மக்களுடைய பிரச்சனையை பற்றி. செயல்படுத்துவதுதான் ஆளுங்கட்சியுடைய வேலை. ஆனால் இங்க என்ன இருக்கு நிலைமை? ஆளுங்கட்சிக்காரர்கள் எதிர்கட்சியை பேசவே விடுவதில்லை என்கிற ஒரு நிலைமைக்கு போயிருக்கிறாங்க. இது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற நிலைமை. நீங்க அதான் முன்னாலே சொன்ன, ஹிட்லர் கூட உடனே சர்வாதிகாரி வரல, ஜனநாயக ரீதியா தேர்தல் தான் ஜெயிச்சான். ரெண்டாவது தேர்தலே அப்படித்தான் நின்று ஜெயிச்சான். அதற்கு பின்னால் தான் அவர் சர்வாதிகாரத்துடைய போகிறான்னு நினைச்சு அதே மக்கள் எதிர்த்தார்கள். பக்கத்துல ராஜபக்சேயும் அதே தான். அந்த பாணியில் மெல்ல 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 இந்தியாவிலும் அதிகார பரவலை அழித்துவிட்டு அதிகார குவியலை நோக்கி சர்வாதிகாரத்தை நோக்கி போவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்குவதுதான் இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது என்னுடைய வலிமையான குற்றச்சாட்டு.